மாத்திரை அப்படியே.
இது ஒரு அட்டை நூற்றி அறுபது ரூபா, நம்மளுக்கு நூற்றம்பது ரூபா. அது
அப்போ இது மொத்தமாக எவ்வளவுங்க?
பிளாக் பண்ணுறீங்களா? எது?
இது மொத்தமாக எத்தனை அட்டை இருக்கு?
இந்த பத்தட்டை இருக்காது, ஆயிரத்தி ஐநூறுரூவா வரும்.
ஆயிரத்தி ஐநூறு. சரி, எல்லாம் பில்லு போட்டு கொடுத்துருங்க.
ம்
மெடிசன்
இது வந்துட்டு ரெண்டாயிரம் ரூபா வரும் ஒரு மாத்திரை. உங்களுக்கு ஆய ஆயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய்க்கு எடுத்துருவாங்க மாத்திரை.
ரெண்டாயிரமா? எல்லாம் இது பண்ணி கொடுங்க, இதை கொடுங்க.
அது டெய்லியும் ஒன்று ஒன்று.
ஆ சரி.
ஆமாம், நீங்கள் தான் சாப்பாடுலாம் நல்லா சாப்பிடுது, சாப்பாடில் போட்டு தானே கொடுக்குறீங்க.
என் பிள்ளைங்களுக்கு பாருங்க எவ்வளோ மெடிசன், சீக்கிரம் குணமாகணும் என் பிள்ளைங்க. அதனால நான் இவ்வளோ விலை கொடுத்து நான் வாங்கிட்டு போகிறேன். பவர் உள்ள மெடிசன் வாங்கிட்டு போகிறேன். பதினோராயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரம்.
என்னால் முடிஞ்ச கிஃப்ட்டு
ரொம்ப நன்றி.
ஷாம்பு.
Thanks.
இது உண்மைக்கு, பேனுக்கு, அந்த கிருமிக்கு எல்லாத்துக்கும் நல்லா இருக்கும்.
ம் இன்னைக்கு பேரு பணம் ஏற்றிட்டான்னு
ஸ்கின்னுக்கு.
சும்மா அதே மாதிரி சார் இங்கே வச்சுட்டு இங்கே உள்ளதெல்லாம்
குளிக்க குளிப்பாட்டலாமா
ஆமாம்,
வச்சு கரெக்டாக பண்ணிக்கலாம்.
தேய்ச்சி?
அவங்ககிட்ட போய் அவர் ஒட்டுற இடத்துல.
கொடுத்துட்டேன் ஐயாயிரம் ரூபாய்க்கு.
வாங்க வாங்க, நிறைய உங்களுக்கு இருக்கு, நான் தருவேன்.
சரி சரி.
எங்கள் குட்டீஸ்களுக்கு உடல்நல சரியில்லாதனால இவங்க ஒரு மருந்து மெடிசன் போல் கொடுத்துருக்காங்க, பவுட்ரு சாப்பாட்டில் கலந்து கொடுக்க சொல்லி. அவங்களுக்கு ரொம்ப நன்றி. அவங்கள எல்லாரும் வாழ்த்துங்க. இது என்னது?
அது கிரேவி ஃபுட்டு.
எப்படி கொடுக்கணும்?
சும்மா சாதத்தில் போட்டு கலந்து கொடுக்குறது. கிரேவி இருக்குது, ஃபுட்டும் இருக்குது. ஓகே.